அதற்கு இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்க அழைத்துக் கொண்டு வா. அப்ப அந்த அம்மா சொல்லுவாங்க, எனக்கு புருஷன் இல்லை என்று சொல்லும் போது ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக அந்த காரியங்கள், உனக்கு ஐந்து புருஷன் இருந்தாலும் இப்பொழுது இல்லை என்று நீ லாஸ்ட் சொல்லுவாரு பதினெட்டாம் வசனத்துல, இதை உள்ளபடி சொன்னாய் என்று ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். அப்ப ஒரு ஆள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால், ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால், வேத வசனம் சொல்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ என்று ஆண்டவர் ஏற்கனவே நமக்கு வசனம் சொல்கிறது. அதே வசனத்தை தான் இங்க அந்த பெண் அப்படியே உண்மையில் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உள்ளபடியே சொன்னாய். அப்ப இன்னைக்கு நாம் சுவிசேஷங்களை அறிவிக்கும் பொழுதும் நம்ம சரி, நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நாம் சொல்ல வேண்டிய ஒரு காரியம், சில பாவங்கள் எல்லா மனிதரும் பேசிக் கொண்டிருக்கிறேன், நான் இவ்வளவு காரியங்கள் சொன்னாலும் என் வாழ்க்கையிலும் குறைவு இருக்கிறது. நான் பாவத்தை உள்ளபடி மனிதரிடம் இல்ல, இயேசு கிறிஸ்துவிடம் அறிக்கை செய்கிற ஒரு பழக்கம் எல்லா நாளும் எப்பொழுதும் நமக்கு இருக்கிற ஒரு அனுபவமாக இருக்கும் பொழுது நம்ம ஆண்டவரிடம் இருந்து இரக்கம் பெறுகிறதை பார்க்கிறோம்.